ஐநூறு panipuri eating challenge பண்ண போறோம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க.
வாங்க சேலஞ்சுக்குள்ள போலாம்.
Is it?
ஆளுக்கு நூறு நூறு panipuri வச்சிருக்கோம். இத வந்து பத்து நிமிஷம் டைமிங்ல யார் சீக்கிரம் சாப்பிட்டு முடிக்கிறாங்கறத பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஓகே, சேலஞ்சுக்குள்ள போலாமா?
போலாம்.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஸ்டார்ட். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ம்
ஆனந்த கண்ணீர். ஃபர்ஸ்ட் பத்து முடிஞ்சுது. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து.
அடுத்த பத்து.
எனக்கு ஃபர்ஸ்ட் பத்து முடிஞ்சிருச்சு. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து.
ஃபர்ஸ்ட் பத்து முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது எடுத்துக்கலாம்.
என்னோட
ஃபர்ஸ்ட் பத்து முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது பத்து எடுத்துக்கலாம்.
எட்டு பத்து.
சூப்பரா இருக்கு. ரசம் அருமையா இருக்கு.
மூக்குல ஏறிடுச்சு. உள்ள குத்துது வாய்க்குள்ள.
பேசாம சாப்பிட்றாங்க முன் பண்ண. அடுத்த பத்து.
ரெண்டாவது பத்து முடிஞ்சிருச்சு. ரெண்டு மூணு அஞ்சு.
மூணாவது பத்து நான் சாப்பிட்றேன்.
ஐயே
கூட. செம்ம டேஸ்டா இருக்கு.
அடுத்து பத்து. நாலு ஆறு எட்டு பத்து.
ஆ, அதுக்கு கீழே அதுக்கு நேரம் வேண்டாம்.
மூணாவது ரெண்டு நாலு ஆறு பத்து.
அது அது வரையும் வேண்டாம். அது வரையும்.
பூரி உடைக்க முடியல. ம்
நாலாவது பத்து. ரெண்டாவது டபுள் ஆயிட்டாங்க.
ம்.
மூணாவது பத்து எடுக்க போறேன்.
மூணு பத்து முடிஞ்சது. இது நாலாவது பத்து. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. நல்லா காரசாரமா செம்ம சூப்பரா இருக்கு. பட் ஆனா வாய் தான் வந்து உள்ள குத்துது, வலிக்குது.
செம்மையா எரி வாயில எரியுது. இது அஞ்சாவது பத்து. நானு செம்ம காரம்.
மூணாவது பத்து முடிஞ்சிருச்சு. நாலாவது ரவுண்டு. நானும் நாலாவது எடுத்துக்கிறேன். நாலு ஆறு எட்டு பத்து. உள்ளெல்லாம் நல்லா குத்து எரியுதெல்லாம். ம், பானியே காலி.
வாய் எரியுது. கை வலிக்குதுன்னு தான் இப்ப நிக்கிறேன்.
அப்போ வாயெல்லாம் ஃபுல்லாக குத்திருச்சு உள்ள.
நாலாவது பத்து எடுத்துக்கலாம். ஆறாவது பத்து. என்ன காரம், வாயில புண்ணாயிடுச்சு, முடியல.
அஞ்சு பத்து முடிஞ்சது. ஆறாவது பத்து எடுத்துக்கலாம்.
அப்பா செம்ம காரமா இருக்கு.
அஞ்சாவது.
நான் இப்போ எடுத்த ஏழா ஆறா எட்டா?
ஏழு.
ஓ நல்லா யாப்பமாகுது. ஃபாஸ்ட்டாக பண்ணாங்க, ஸ்லோவாகிட்டோம். காரமாகவும் இருக்கு, மெல்ல முடியல.
டைம் ஆக டைம் ஆக வாய் உள்ள தக தக தகன எரியுது.
பயங்கர பயங்கர எரிச்சல். ஏழாவது ரவுண்டு போத.
ஆ அப்பவும் வந்து வெற்றிகரமா ஏழாவது ரவுண்டு போயிட்டு இருக்குதுங்க.
அஞ்சாவது ரவுண்டு பானியே தெரிஞ்சிச்சு, கடை வாங்கும் பொழுது.
பானி ஊத்துங்கப்பா.
பா அஞ்சாவது ரவுண்டுக்கு முடியல.
சத்தியமா சாப்பிட முடியல. பனிஷ்மெண்ட் வேற கொடுக்கணும், சாப்பிட்டே ஆகணும்.
ஐயோ வலிக்குது, வாயெல்லாம் எப்படி எரியுது.
சும்மா தெறிக்க விடலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கப்ப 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 கப்பன்னு இருக்குது. அப்பவும் இவ்வளோ pani puri நான் அஞ்சு ரவுண்டு ஆறாவது ரவுண்டு சாப்பிட்றேன்.
போதும். பா வாயெல்லாம் பயங்கரமா எரியுது.
ரைட்டு,
அஞ்சாவது ரவுண்ட் எடுத்துக்கலாம்.
ஆறு முடிஞ்சது, ஏழு எடுத்துக்கலாம். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. ஐயோ ஓடுது.
ஒம்பது நிமிஷம் ஆச்சு, ஒரு நிமிஷம் தான் இருக்குது.
அந்த ஒன்பதா எட்டான்னு தெரியலையே.
தண்ணி இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். காரமா இருக்குது.
இதே தண்ணி தான்.
கொஞ்சம் தண்ணி குடிச்சா நல்லா இருக்கும்.
செம்ம காரம் இதுக்கு மேல உள்ள போக மாட்டேங்குது.
அதான் ஒரு நிமிஷம் தான் இருக்குது.
டைம் ஓட்டினாலும் ஓட மாட்டேங்குது. வேற நம்ம தான் சாப்பிட முடியல, ஜெயிச்சிருவாங்க.
பத்து செகண்ட் தான் இருக்குது.
காரு.
ஸ்டாப். டைம் முடிஞ்சுச்சு. டைம் அப். நீங்கள்
நான் ஐம்பது சாப்பிட்ருக்கேன்.
அஞ்சு எடுத்துட்டீங்களா?
எழுபதா எழுபதா
மீதி டோட்டலாக க்ளோஸா?
ஒன்று தான் இருக்கு.
எட்டா
நாற்பத்தி ஒம்போதா? நீங்கள் நீங்கள்
நான் நாற்பத்தி ஒம்பது.
எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஒன்றா எண்பத்தொன்னான்னு
நாற்பத்தி ஒம்போதா? நீங்கள்
அறுபத்தி ஆறு.
தெரியல.
எழுபத்தி
அறுபத்தி ஆறா? அதாவது நீங்கள் நீங்கள் எத்தனை?
அறுபத்தி அஞ்சு.
நீங்கள் எழுபத்தி ஒன்றா?
எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஒன்றா தெரியல.
இப்போ வின்னர் இன்னைக்கு?
ஜீவிதா.
ஜீவிதா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவிதா தான் வின்னர். எழுபத்தோரு panipuri சாப்பிட்ருக்காங்க.
பேச முடியல, வாயெல்லாம்
ரொம்ப காரம்.
ரேவதி அக்கா வேற என்னோட ஈக்குவலா சாப்பிட்டுட்டே வந்தாங்க, அப்புறம் டவுன் ஆயிட்டாங்க. வாயெல்லாம் எரியுது,
பத்து நிமிஷத்துல வந்து நூறு பூரி சாப்பிட்றான்னு தான் ட்ரை பண்ணோம். பட் ஆனால் முடியல. ரொம்ப ஸ்டார்டிங்கில் பா போக போக நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பயங்கரமாக உள்ள வாய்க்குள்ளெல்லாம் வாய்க்குள்ளெல்லாம் குத்திருச்சு.
வாயெல்லாம் ரொம்ப குத்த ஆரம்பிச்சிருச்சு. அது மேல காரம் வேற, பா காரம் கம்மியாக தான் இருக்கு. இருந்தாலும் டோட்டலா எல்லாமே நிறைய சாப்பிட சாப்பிட ரொம்ப காரம் அதிகமாக வாய்க்கு இருக்கு.
வேற உள்ள பானியோட சேர்த்து உள்ள வச்சு அதில் குத்து மேலெல்லாம் புண்ணு ஆயிடுச்சு. என்னால் சாப்பிடவே முடியல.
எல்லாம் குத்துது, ஒன்றும் முடியல.
அந்த எவரெல்லாம் காயாயிடுச்சு. பல்லு சுற்றி ஃபுல்லாக எவரு காயாயிடுச்சு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இதில் வந்து அதிகமாக சாப்பிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவிதா தான் அதிகமாக சாப்பிட்டு வின் பண்ணியிருக்கிறாங்க.